வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கூடுகிறது பட்ஜெட் கூட்டத்தொடர். மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் செல்வம் தகவல். மாலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பு வகுப்புகள் நடத்த தடை, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகளுக்கு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை. இன்ஸ்டாகிராமில் இருந்த புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டப்பட்ட கல்லூரி மாணவி, கடலூரை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் பிறந்தநாள் விழா. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எம் பி வைத்திலிங்கம் ஆகியோர் எம் டி ஆர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களின் தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாளையொட்டி மடுகரை பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கரியமாணிக்கம் சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த எம் டி ஆர் படத்திற்கு துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் என் ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் தனபூபதி உட்பட கட்சி பிரமுகர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மடுகரையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் கட்சி தொகுதி தலைவர் அம்மைநாதன், எம் டி ஆர் பேரன் மோகன்ராவ், வெங்கடகிருஷ்ணன், வேலாயுதம், தயாநிதி, இருசப்பன், முருகன், பாலசுப்ரமணியன், ராமமூர்த்தி, புண்ணியகோடி, ருக்மணி, மணிவண்ணன், இளங்கோ, கிருஷ்ணமூர்த்தி, ராதா, துரைக்கண்ணு, கோவிந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் ஐயா கிட்ட கேட்டு வாங்கிடாத.
தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது.
தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப இயக்குநரகம் ஆணைக்கிணங்க தேசிய உயர்கல்வி திட்ட நிதியில் முன்னூற்று பதினான்கு புள்ளி இருபத்தி ஒன்பது சதுர அடியில் அறுபத்தி ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம், புதுச்சேரி அரசு உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆய்வகத்தை திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா மற்றும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா, கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டு உதவி பொறியாளர் விக்டோரியா, தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா, கணிப்பொறித்துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை, துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், ராஜகுரு, ஜெயக்குமார், பழனி, தங்கம் பெருமாள், மணி, நாகமுத்து, சகாயராஜ் மற்றும் அலுவலக ஊழியர்கள், கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் புதிய வருக வருக என்று வரவேற்கின்றோம். மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்து.
மிக மிக அமன் சர்மா அவர்களே, இணை இயக்குனர் மரியாதைக்குரிய சகோதரி.
அவங்க வருவதற்கு முன்பாக இருபத்தஞ்சு சதவீத விழுக்காடு தான் அந்த கல்லூரியில் தேர்ச்சி இருந்தது. இன்றைக்கு தொண்ணூறு.
புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி சிஎம் தெரப்பிக்கான பதினேழாவது மாநில அளவிலான கேரம் போட்டி தொடங்கியது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி சி எம் டிராபிக்கான பதினேழாவது புதுச்சேரி மாநில அளவிலான கேரம் போட்டி ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கத்தில் தொடங்கியது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, இசை இயக்குனர் அம்ரீஷ், அரியூர் ஸ்ரீ விவேகானந்தா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் Pradeep Devaneyan, Pondicherry sports welfare association தலைவர் வளவன், புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர் ஜெயச்சந்திரன், சினிமா துறையை சேர்ந்த Kumaran, H R C carrom Puducherry academy chairman Dandapani, துறை chairman Gokularaja, H R C Puducherry carrom academy தலைவர் நடராஜன் என்கிற சின்னத்தம்பி, துணை சேர்மன் ராஜசேகர், செயலாளர் சதீஷ் என்கிற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கேரம் போட்டியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இன்று தொடங்கிய இந்த போட்டி மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. தொடர்ந்து இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. இந்த கேரம் போட்டியில் ஏராளமான பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளில் மாலை ஆறு மணிக்கு மேல் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதை மீறி செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை எச்சரித்துள்ளது.
புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களுக்கு இரவு எட்டு மணி வரை சிறப்பு வகுப்புகள் நடத்தி வருகின்றன. விடுமுறை தினத்திலும் மாணவர்களை ஓய்வெடுக்க விடாமல் பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்தி வருவதாகவும், சுமாராக படிக்கும் மாணவர்களை வீட்டிற்கு அனுப்பாமல் பள்ளியிலேயே தங்க வைத்து படிக்க வைப்பதாகவும், இதனால் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாக கூறி பள்ளி கல்வித்துறையில் மாணவர் மற்றும் பெற்றோர் அமைப்புகள் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகார்களின் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள சில தனியார் பள்ளிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு மேல் வகுப்புகளை நடத்துவதும், வார இறுதி நாட்களிலும் விடுமுறை விடாமல் மாணவர்களை பள்ளிக்கு வரவழைப்பதும் அரசின் கவனத்திற்கு வந்துள்ளது. இத்தகைய நடைமுறைகள் மாணவர்களுக்கு தேவையற்ற மன மற்றும் உடல் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மாணவர்கள் போதுமான ஓய்வு, பொழுதுபோக்கு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை இழக்கின்றனர். மாணவர்களின் நல்வாழ்வை உறுதி செய்யவும் கல்வி விடுமுறைகளை கடைபிடிக்கவும் பள்ளி கல்வித்துறையால் கீழ்கண்ட உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் பள்ளியும் வேலை நாட்களில் மாலை ஆறு மணிக்கு மேல் கல்வி அல்லது கூடுதல் பாடத்திட்ட வகுப்புகளை நடத்தக்கூடாது. தனியார் பள்ளிகள் வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி, கூடுதல் பாடத்திட்டம் அல்லது பள்ளி தொடர்பாக பிற செயல்பாடுகளில் ஈடுபடுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் இந்த அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த உத்தரவை மீறினால் உரிய கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது உடனடியாக அமலுக்கு வருகிறது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.
அரியாங்குப்பம் தியாகி வி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் உருவப்படத்தை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்தார்.
அரியாங்குப்பம் மாதா கோவில் எதிரே தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் தியாகி உருவப்படம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியை சத்தியவாணி வரவேற்றார். முதன்மை கல்வி அதிகாரி மோகன் முன்னிலை வகித்தார். தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமை தாங்கி புதிய பெயர் பலகை மற்றும் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து பேசினார். விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், நிர்வாகிகள் சேது செல்வம், அபிஷேகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பொழுதே ஆண்டு போனார்கள். ஒரு விடுதலை போராட்ட வீரர் என்பவர் விடுதலை பெற வேண்டும் என்பதற்கான அந்த போராட்ட களத்திற்குரிய அந்த குடும்பத்தாருக்கு விரும்புகிறேன். என்னால் முடிந்த முயற்சி.
விடுதலை போராட்ட வீரர் மட்டும் ஸ்கூலே கிடையாது. ஒரு ஸ்கூல் வந்தாச்சு, ஒரு ஊருக்கு வருது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பத்தி நீங்க வரலாறுல படிக்கிறீங்க. நேற்று
புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கூட உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அறையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட உள்ளதாகவும், அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கான ஒப்புதல் பெறப்பட உள்ளதாகவும், தொடர்ந்து சபை எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் எனவும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரை முழுவதுமாக காகிதம் இல்லா தொடராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஒத்திவைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதினைந்தாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதியாக வருகின்ற பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள பேரவை கூட்டத்தில் கூட்டப்படும் என்பதை கேட்டு கேட்டுக்கொள்வது.
மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு மேற்கு மற்றும் தெற்கு பகுதி எல்லையில் நூற்றி அறுபது மீட்டர் நிலத்திற்கு புதிய சுற்றுச்சுவர் கட்டுதல் மற்றும் பள்ளி வளாகத்திற்கு தார் சாலை அமைத்தல் ஆகிய பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது.
தவளக்குப்பம் பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றிற்கு தனித்தனி வளாகம் அமைக்கும் நோக்கில் புதிய சுற்றுச்சுவர் மற்றும் பள்ளி வளாகத்திற்கு அணுகு தார் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளுக்காக நாற்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அதன் பணிகளை தொடங்கும் முகமாக நடைபெற்ற பூமி பூஜையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டு உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்லூரி முதல்வர் ஹன்னா மோனிஷா, இளநிலை பொறியாளர் ஜெயமாறன் ராஜ், பள்ளி துணை முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், ராஜகுரு, ஜெயக்குமார், பழனி, தங்கம், திருமால், மணி, நாகமுத்து, சகாயராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் மற்றும் கல்மேடுபேட் ஆகிய பகுதிகளுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் பல்வேறு பணிகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் இடுகாட்டிற்கு செல்லும் பாதைக்கு எட்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கும், கருமகாரிய கொட்டகை மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பித்தல் பணிக்கும் மற்றும் கல்மேடுபேட் இடுகாட்டிற்கு மதில் சுவர் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் அமைப்பதற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் முகுந்தன், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் ஜெகதல பிரதாபன், பாலச்சந்தர், மனோ, அஜித், ஸ்ரீபன், மைக்கேல், மணிமாறன், பிரகாஷ், செல்வநாதன், ஐயப்பன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ கையை விட்டுறா. சார் இங்க பாருங்க. இப்ப கூட நான்
லீவு கிடைக்கலண்ணே.
ஆமா, முக்கியமான ஆள் தான், அதுக்காக தான், வேற எதுவும் இல்ல.
இங்க பாருங்கண்ணே. இல்லைங்க இல்லைங்க.
அப்புறம் கேப்பா கேள்வி.
போட்டு போட்டு. நேர நேர.
புதுச்சேரியை சேர்ந்த கல்லூரி மாணவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டியதாக தனியார் நிறுவன ஊழியரை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவி பியூட்டிஷியன் மற்றும் மாடலிங்கும் செய்து வருகிறார். அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது புகைப்படங்களை பதிவேற்றியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மர்ம நபர் மிரட்டியுள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். இதில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டம் திருவாமுறை சேர்ந்த சென்னையில் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றும் இருபத்தைந்து வயதான ரூபச்சந்துரு என்பது தெரிய வந்தது. அவரை கைது செய்து செல்போனை ஆய்வு செய்ததில் மார்பிங் செய்யப்பட்ட பெண்களின் படங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முதுநிலை மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு சம்பந்தமான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், முதுநிலை மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பால் புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் மாணவர்கள் முழுமையாக பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்று தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான முன்னூற்று எழுபது இடங்களில் நூற்று எண்பத்தி ஆறு இடங்கள் புதுச்சேரி மாநில வாழ் மாணவர்களுக்கு இடஒதுக்கீடாக வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் புதுச்சேரி மாநிலத்தின் உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பில் உள்ள உண்மை தன்மைகளை ஆளுநரும் முதலமைச்சரும் உணர்ந்து உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் புதுச்சேரி அரசு சார்பில் சீராய்வு மனுவை சட்ட ரீதியாக தாக்கல் செய்வதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அன்பழகன் கேட்டுக்கொண்டார். உச்சநீதிமன்றத்தின் இடஒதுக்கீடு தீர்ப்பால் அனைத்து இடங்களும் அகில இந்திய இடங்களாக மாற்றப்படும் அபாயம் உள்ளது. அதே சமயத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் கட்டண கொள்ளை நடத்தவும் இது வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டார். எனவே மாணவர்கள் இடஒதுக்கீட்டின் வீரிய தன்மையை புரிந்து கொண்டு வீதியில் இறங்கி போராட மருத்துவ மாணவர்கள் முன்வர வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி வைசியாள் வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் முப்பத்தி ஏழாம் ஆண்டு அக்னி பிரவேசத்தை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி வைசியாள் வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தில் முப்பத்தி ஏழாம் ஆண்டு அக்னி பிரவேசம் மற்றும் தை வெள்ளிக்கிழமை விழா நடைபெற்று வருகிறது. அக்னி பிரதோஷ தின நிகழ்ச்சியில் இன்று நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. நூற்றி எட்டு பெண்கள் நூற்றி எட்டு பால்குடங்களை ஏந்தி அரவிந்தர் வீதி, வைசியாள் வீதி, காமாட்சி வீதி வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை புஷ்பயாகம் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆரிய வைசிய யுவஜன சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு வசந்த நகரில் கம்பிவேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த நகர் சுடுகாட்டுக்கு சொந்தமான இடத்தில் பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் கம்பி வேலி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஓ, இதோ இருக்கிறேன். சார் பாருங்கண்ணா.
யாரும் மோளம் அடிக்கிறாங்க பாரு. யார் மோளம் அடிக்கிறது? ஆ, அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க. நானா ஆ இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க அப்படியே. ஆ, அப்படியே அப்படியே.
வாங்க.
புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் டி ஆர் ராமச்சந்திரனின் தொன்னூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம் டி ஆர் என்று அழைக்கப்படும் எம் டி ஆர் ராமச்சந்திரனின் தொன்னூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பழைய பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த எம் டி ஆர் ராமச்சந்திரன் உருவப்படத்திற்கு தொழிலதிபர் டி சி மோகன்ராம் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனை அடுத்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச உணவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகரின் பிரைவேட் செக்ரட்டரி கிருஷ்ணமூர்த்தி, நிர்வாகிகள் வெங்கடகிருஷ்ணன், கிருஷ்ணா, ராஜேந்திரன் மற்றும் முன்னாள் சட்டப்பேரவை ஊழியர்கள், எம் டி ஆர் ராமச்சந்திரனின் விசுவாசிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அப்படியே ஒருத்தன் ஒருத்தனா போடுங்க.
வில்லியனூர் பகுதியில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. சாலை விதிகளை மீறுவோரால் ஏற்படும் விபத்துகளில் பொது சொத்துகள் சேதமடைவதுடன் படுகாயங்களும் உயிரிழப்புகளும் நிகழும் சூழல் உருவாகிறது. விபத்துகளால் ஏற்படும் மரணங்களுக்கு பிரதான காரணியாக அமைவது தலையில் ஏற்படும் காயங்களே. இவை பெரும்பாலும் தலைக்கவசம் அணியாமல் செல்வதால் ஏற்படுகிறது. இத்தகைய விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்கோபுர வீதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் தலைக்கவசம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கினார். இதில் ஆண்கள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கண்ணபிரான், திருவரசன், ராமதாஸ், சம்பத், ராஜ்குமார், ராஜ்பிரபு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
காத்து நான் நீ போடா போடா. ஒன்றும் இல்லை, எல்லாம். அண்ணா இங்க பாருங்க. அண்ணா குறுக்குல போகாதீங்க.
என்கிட்ட புதுசெல்லாம் அடி. நீ ஏன் அவசரப்பட்ட? இப்போ ரெண்டு பேருமே டக்கு டக்குன்னு அவசரப்பட்டீங்க. இருக்காங்க.
நிரவி பகுதியில் வள்ளலார் மட திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டம் நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடம் நிரவியில் செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புது பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதன் தொடக்க நிகழ்ச்சியாக கடம் வைத்து அகவல் பாராயணம் தீபாராதனையுடன் திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா தொடங்கியது. மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ பச்சைக்காளியம்மன் ஆலயத்திலிருந்து சிவ வாத்தியம் முழங்கிட மங்கள வாத்தியத்துடன் வள்ளலாரின் திருவுருவப்படம் முக்கிய வீதிகள் வழியாக வந்து சமரச சன்மார்க்க சங்கம் வந்தடைந்தது. அகவல் பாராயணம் தீபாராதனை நடைபெற்றது. காலை ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தீபாராதனை, ஏழு மணிக்கு சமரச சன்மார்க்க சங்க கொடி ஏற்றப்பட்டு காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. திருக்குடமுழக்கு நன்னீராட்டு நிகழ்ச்சியில் விழாக்குழு தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்குடமுழக்கு நன்னீராட்டு மற்றும் ஏழு திரை நீக்கிய ஜோதி தரிசனம் செய்தனர்.
இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் தலைக்கவசம் அணிவதை பற்றி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் தலைக்கவசம் அணிவதை பற்றியான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பேரணியில் பங்கு பெற்று தலைக்கவசம் பற்றிய விழிப்புணர்வு பதாகை கையில் ஏந்தி ஊர்வலம் சென்றனர். இந்த ஊர்வலமானது இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருந்து தொடங்கி மேட்டுப்பாளையம் நான்கு முனை சந்திப்பு வரை மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர். இந்த ஊர்வலத்தை பள்ளியின் துணை முதல்வர் திருமதி கோகிலாம்பாள் தலைமையேற்று வழி நடத்தினர். இந்த பேரணியை புதுச்சேரி போக்குவரத்து துறை காவல்துறை ஆய்வாளர் திரு சுரேஷ் பாபு கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் உதவி ஆய்வாளர்கள் இளவரசன், பில்டர் சரவணன் உடனிருந்தனர். மாணவர்கள் கையில் தலைக்கவசம் ஏந்தி கொண்டும் சில ஆசிரியர்கள் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியினை நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் சரவணன் ஏற்பாடு செய்திருந்தனர்.
பள்ளியின் பொறுப்பாசிரியர் மீனாட்சி, ஆசிரியர்கள் இளமுருகன், கலியுவராஜா, ரமேஷ், பக்கிரிசாமி, கதிரவன், இந்துமதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அப்படிதானே? தெரியுதா? ஒரு ஒரு உயிரன்னா நமக்கு எவ்வளோ வேல்யூ. வீட்டில் ஒரு பெரிய ஒரு யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம ஃபுல் ஹெட்டு அது பட்டன் ஃபுல்லாக வந்து எப்பவுமே ரோட்ல வந்து இடம் இடது பக்கமா ஃபர்ஸ்ட் அது. இதே மாதிரி ரோட் கிராஸ், ஜீப்ரா கிராஸ்ன்னு சொல்லி ஜீப்ரா கிராசிங் எல்லாம் ஜங்ஷன்ல இருக்குது. அது நெக்ஸ்ட் சிக்னல் க்ரீன் வரும், ரெட் வரும். அதனால வந்து ரெடியாக இருக்கும். ஸ்டாப்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி கூடுகிறது பட்ஜெட் கூட்டத்தொடர். மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் செல்வம் தகவல். மாலை ஆறு மணிக்கு மேல் சிறப்பு வகுப்புகள் நடத்த தடை. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பள்ளிகளுக்கு பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை. இன்ஸ்டாகிராமில் இருந்த புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டப்பட்ட கல்லூரி மாணவி கடலூரை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.